நல்ல அன்பும் பண்பும் கொண்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம மகம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுடைய குணநலங்கள் எப்படி இருக்கும், அவங்களுடைய பிளஸ் என்ன, அவங்களுடைய மைனஸ் என்ன, அவங்களுடைய வாழ்க்கை பயணம் எந்த மாதிரி இருக்கும், இது எல்லாத்தையும் பத்தி இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். நீங்க மக நட்சத்திரத்துல பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவுமே பயனுள்ளதாக இருக்கும். இல்ல நீங்க வேற எந்த நட்சத்திரத்துல பிறந்தாலும் உங்க நட்சத்திரத்துக்கான வீடியோ பிளேலிஸ்ட்ல போனீங்கன்னா இருக்கு, நீங்க அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரி, இப்போ மக நட்சத்திரத்துல நீங்க பிறக்கிறீங்க, உங்களுக்கு பேர் என்ன மாதிரி எழுத்துல வைக்கலாம்? மா, மீ, மு, மே இதெல்லாமே மகம் நட்சத்திரத்துக்குரிய நாம எழுத்துக்களாக சொல்லப்படுது. இந்த எழுத்துக்கள்ல தான் பேர் வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த எழுத்துக்கள் ஏதாவது தொடர் எழுத்துக்களாக வந்தாலும் நல்லதுதான். சரி, இந்த மகம் நட்சத்திரம் என்ன கணத்தை சேர்ந்தது அப்படின்னா ராட்சச கணத்தை சேர்ந்த நட்சத்திரம் தான் இந்த மகம் நட்சத்திரம். உங்களுக்கு இந்த மக நட்சத்திரக்காரங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு புடிவாதம் கண்டிப்பாகவே இருக்கும். தான் நினைச்ச காரியத்தை செஞ்சே ஆகணுங்கிற ஒரு புடிவாதம் இருக்கும். அது நல்ல விதமாகத்தான் இருக்கு. யாருக்காகவும் தன்னுடைய கொள்கையோ தன்னுடைய எண்ணங்களையோ மாத்திக்கவே மாட்டாங்க. ஒரு செயலை செய்யணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அதை எவ்வளவு சிரமப்பட்டாலும் செஞ்சே தான் தீருவாங்க. ஒரு ரொம்ப தீர்க்கமா தீர்மானமா இருக்கக்கூடியவங்க தான் இந்த மக நட்சத்திரக்காரங்க. இந்த மக நட்சத்திரத்துக்குரிய விலங்கு எதுன்னு கேட்டீங்கன்னா ஆண் எலி. ஆனாலும் நல்ல ஒரு மனசு இருக்கு இவங்க கிட்ட. என்னதான் அந்த புடிவாதம் இருந்தாலும் ஒரு சாஃப்ட் கார்னர் கண்டிப்பா இவங்க கிட்ட இருக்கு. இரக்க குணம் உள்ளவங்க தான் இந்த மகம் நட்சத்திரம். மகத்துல பிறந்தா ஜெகத்தை ஆழ்வாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஆண்டவங்களையும் நாம பார்த்திருக்கிறோம். மகம் இருக்கிறதுலயே நல்ல ஒரு நட்சத்திரம். அது மாசி மகம் இன்னும் கூடுதல் சிறப்பு. மாசி மாசத்துல மகம் நட்சத்திரம் பௌர்ணமியாக வரும். அது எல்லா விதத்திலையுமே ஒரு சிறப்பையும் நன்மையும் தரக்கூடிய ஒரு அருமையான நட்சத்திரம். மிகப்பெரிய கோயில் விசேஷங்கள் எல்லாமே இந்த கும்பாபிஷேகம், இந்த மகாமகம், இதெல்லாம் இந்த நட்சத்திரத்தன்னைக்கு தான் கொண்டாடப்படுது. அப்படி ஒரு உயர்வான நட்சத்திரம் தான் இந்த மகம் நட்சத்திரம். இந்த மக நட்சத்திரத்துக்குரிய மரம் எதுன்னு கேட்டீங்கன்னா ஆலமரம். அதாவது இவங்க ஒரு விஷயத்தை செஞ்சா அது ஒரு ஆலமரம் மாதிரி காலத்துக்கு நிலைச்சு நிற்கும். ஒரு தொழிலை செய்யறாங்க, இவங்களுக்கு அப்புறம் இவங்க வாரிசு, இவங்க எல்லாருமே அந்த தொழிலே இருக்கிற அளவுக்கு ஒரு ரொம்ப சிறப்பாக அந்த தொழிலை நடத்தி கொண்டுட்டு போவாங்க. நாளைக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு இன்னைக்கு அதுக்கான செயல்களை செஞ்சு வைக்கக்கூடிய ஆட்கள் தான் இந்த மகம் நட்சத்திரம். இந்த மகம் நட்சத்திரத்துக்குரிய பறவை எதுன்னு கேட்டீங்கன்னா ஆண் கழுகு.
கழுகு மாதிரி வந்து எதுலேயுமே ஒரு கூர்மையா பார்ப்பாங்க. அவங்க இலக்கை வந்து என்னைக்குமே விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. ஒரு விஷயத்துக்காக இலக்கு நிர்ணயிச்சிட்டாங்கன்னா அந்த இலக்கை நோக்கியே தான் அவங்களுடைய பயணங்கள் இருக்கும். அந்த இலக்கை முடிக்கிற வரைக்கும் வந்து இவங்களுக்கு தூக்கம் வராது, பசிக்காது, சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி வந்து அந்த ஒரு புடிவாதமும் ஒரு செயலை செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு சிறப்பான நட்சத்திரம் இந்த மகம் நட்சத்திரம். நல்ல ஆன்மீக சிந்தனைகள் இவங்களுக்கு அதிகமாகவே உண்டு. தெய்வத்துடைய அருள் இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே கிடைக்கும். இந்த நட்சத்திரக்காரங்களுடைய அதிதேவதை யாருன்னு பார்த்தோம்னா சுக்கிராச்சாரியார். சுக்கிரனை வழிபடுறது இவங்களுக்கு ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். இவங்களுடைய வாழ்க்கை பயணம் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, பிறக்கும் போதே வந்து கேது மகா தசையில தான் பிறப்பாங்க. மகம் நட்சத்திரத்துடைய 4 பாதமே சிம்ம ராசியில தான் வரும். சிம்மம் அப்படிங்கிறது ஒரு ஆதிக்கம், ஆணவம், ஒரு அதிகாரம் கொண்ட ஒரு ராசி தான் சிம்ம ராசி. அந்த ராசியில இந்த மகம் நட்சத்திரம் போய் சேரும்போது இன்னும் கூடுதலான அந்த ஆதிக்கம், அந்த அதிகாரம் அதிகமாகவே இருக்கும். ஒரு விஷயத்துக்காக லீடரா இவங்க இருந்து வழி நடத்துனாங்கன்னா ரொம்பவுமே சிறப்பாக வழி நடத்துவாங்க. இவங்களுக்கு கீழே இருக்கிற ஆட்கள் எல்லாமே இவங்களுக்கு கட்டுப்பட்டு தான் நடக்கும். நடக்க வைக்கக்கூடிய ஒரு அளவுக்கு ஆற்றல் படைச்சவங்களாக இருப்பாங்க. இவங்களை மீறி வந்து எந்த செயலும் செய்ய முடியாத அளவுக்கு ஒரு கட்டுப்பாட்டில் அந்த டீமையே வச்சிருக்கக்கூடிய ஒரு திறமை இந்த மகம் நட்சத்திரத்திற்கு உண்டு. நல்ல ஆளுமை திறம் கொண்ட ஒரு நட்சத்திரம், நல்ல அதிகாரமிக்க ஒரு நட்சத்திரம், பிடிவாதம் அதிகம் கொண்ட நட்சத்திரம், செயல்ல தீர்க்கமாக இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம், சிந்தனைகள்ல நிதானம் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். இப்படி வந்து நிறைய சிறப்பான விஷயங்களை நம்ம அடுக்கிக்கிட்டே போகலாம். சரி, இவங்களுக்கு வந்து ஒரு மைனஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, இவங்க தப்பான ஒரு விஷயத்தை முடிவு பண்ணிட்டாலும் அதுலேயுமே வந்து ஒரு தீர்க்கமாக தான் இருப்பாங்க, அதுலேயுமே புடிவாதமாக தான் இருப்பாங்க. மற்றவங்களுடைய அட்வைஸை இவங்க கேட்கவே மாட்டாங்க. இவங்களுக்கு வந்து அட்வைஸ் பண்றது பிடிக்கவே பிடிக்காது. எனக்கு எல்லாம் தெரியும், நீ எனக்கு எதுவும் சொல்ல வேண்டாம், என் வழியில நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் தான் இவங்க கிட்ட அதிகமாகவே இருக்கும். அவ்வளோ சீக்கிரம் அடுத்தவங்களோட அட்வைஸை கேட்க மாட்டாங்க. ஆனா இவங்களோட அட்வைஸை மற்றவங்க கேட்டு ஆகணும்னு நினைப்பாங்க, இல்லைன்னா கேட்க வைப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு நட்சத்திரம் தான் இந்த மகம் நட்சத்திரம். இவங்க வந்து அவ்வளோ சீக்கிரம் ஒரு தவறான முடிவுகளுக்கு போயிட மாட்டாங்க. ஏன்னா வந்து என்னதான் புடிவாதமா ஒரு விஷயத்துல இருந்தாலும் அந்த விஷயத்தை செஞ்சாகணுங்கிறதுக்கு முன்னாடி அந்த விஷயத்தை செய்யலாமா வேண்டாமான்னு பல முறை யோசனை பண்ணிட்டு தான் ஒரு முடிவு எடுப்பாங்க. ஒரு முடிவு எடுத்ததுக்கு அப்புறம் அந்த முடிவுல இருந்து மாறவே மாட்டாங்க. அதனால வந்து முடிஞ்ச அளவுக்கு ஒரு தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய ஆட்கள் தான் இந்த மக நட்சத்திரக்காரங்க. அந்த புடிவாதம் மட்டும் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இது வந்து ஒரு மோசமான காலகட்டங்கள்ல ஏழரை சனியிலையோ அஷ்டம சனியிலையோ இந்த புடிவாதம் வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய மைனஸாக வந்து நிற்கும். ஏதோ ஒரு சமயங்கள்ல தவறான ஒரு முடிவு எடுத்துட்டாலும் அந்த முடிவுல இருந்து விலகாம இருப்பாங்க. அது வந்து சிக்கல்களை தான் தரும். சரி, இவங்களுடைய வாழ்க்கை பயணம் எப்படி இருக்குங்கிறத நாம இப்போ பார்ப்போம்.
பிறக்கும் போதே வந்து கேது திசையில தான் பிறக்கிறாங்க. கேது திசை வந்து ஒரு 7 வருஷ திசை தான். நீங்க 1ஆம் பாதத்துல பிறந்தாலும் சரி, இல்லை வந்து 4ஆம் பாதத்துல பிறந்தாலும் சரி, அந்த 7 வருஷம் வந்து ஒரு 5 வருஷமா இருக்கலாம், இல்லை 1 வருஷமா இருக்கலாம், இல்லை 6 மாசமா இருக்கலாம். இப்படி ஒரு காலகட்டங்கள் தான் உங்களுக்கு கேது திசையானது இருக்கு. அது குழந்தை பருவத்தில் இருக்கு. அது ஒன்றும் பெரிய பாதிப்புகள் இல்லாம நல்லபடியாகவே அந்த கேது திசையானது உங்களுக்கு இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு பள்ளிக்கூடம் போகக்கூடிய ஒரு பருவம் 4 வயசு 5 வயசுங்கிற சுக்கிரன் திசையானது ஸ்டார்ட் ஆயிரும். பொதுவாகவே இந்த குட்டி சுக்கிரன் குட்டி கெடுக்கும், குட்டி சுக்கிரன் வந்து கெட்டி கட்டடத்தையும் பிளக்கும், இந்த மாதிரி பழமொழிகள் எல்லாம் சொல்லப்படுது. ஏன் இந்த பழமொழிகள் சொல்லப்படுது அப்படின்னா, சுக்கிரன் திசை சின்ன வயசுல யாராருக்கு வரும்? 3 ராசிகளுக்கு தான் வரும். ஒன்று மேசம், இன்னொன்று சிம்மம், அடுத்தது தனுசு. ஏன்னா இந்த 3 ராசிகள்ல தான் அஸ்வினி, மகம், மூலம் நட்சத்திரம் இருக்குது. பரணி, பூர, பூராட நட்சத்திரங்கள் இருக்குது. இளமை பருவத்துல இந்த 6 நட்சத்திரக்காரங்களுக்கு மட்டும்தான் அந்த தசை வரும். இந்த 6 நட்சத்திரமும் சுக்கிரனுக்கு ஆகாத ராசிகள்ல தான் இருக்குது. சுக்கிரனுக்கு மேச ராசி செவ்வாயும் ஆகாது. அதே மாதிரி வந்து சூரியனும் சுக்கிரனுக்கு ஆகாது, குருவும் சுக்கிரனுக்கு ஆகாது. இந்த மாதிரி தனக்கு ஆகாத ராசிகள்ல சந்திரன் இருக்கும்போது அந்த சுக்கிரன் தசை நடக்கிறங்காட்டி தான் இந்த மாதிரியான பழமொழிகள் சொல்லப்படுது. இருந்தாலும் வந்து உங்களுடைய லக்னத்துக்கு இந்த சுக்கிரன் யோகாதிபதியாக இருந்தது அப்படின்னா சின்ன வயசு ரொம்ப நல்லா இருக்கும். அந்த குழந்தை பருவத்துல நீங்க என்னென்ன ஆசைப்படுறீங்களோ அது எல்லாமே கிடைக்கும். படிப்புல ரொம்ப சிறந்து விளங்குவீங்க. ரொம்ப நுனி நாக்கில் ஆங்கிலம் பேசக்கூடிய ஒரு திறமை எல்லாமே உங்ககிட்ட வரும். கணக்கு வழக்குகளில் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு அமைப்பு. சின்ன வயசுலேயே வந்து ரொம்ப அழகாகவும் அறிவாகவும் அடுத்தவங்களுடைய கவனத்தை ஈர்க்கக்கூடிய அமைப்புல நீங்க கண்டிப்பாக இருப்பீங்க. உங்களுடைய அந்த இளமை பருவம் ரொம்ப சூப்பராகவே இருக்கும் உங்க ஜாதகத்துல சுக்கிரன் வலுவாக இருந்துருச்சுன்னா. இதுவே சுக்கிரன் பாதிக்கப்பட்டு இருக்குது அப்படிங்கும்போது எல்லாமே கொஞ்சம் தலைகீழாகத்தான் இருக்கும். நல்ல படிப்பு இருக்காது. குடும்பத்துல வந்து சிக்கல்கள் அதிகமாக இருக்கும். குடும்பத்தை விட்டு அம்மா அப்பா பிரிஞ்சிருக்கிறதோ, இல்லை வந்து தனக்கு எதுவுமே வந்து சரியில்லாத ஒரு அமைப்பு, தான் ஆசைப்படுறது எதுவுமே கிடைக்காம இந்த மாதிரியான சூழல்கள் எல்லாமே அந்த சுக்கிரன் 20 வருஷத்துக்குமே கொடுக்கும். ஆக இந்த மக நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ரொம்ப முக்கியமா அந்த சுக்கிரனோட தசை நல்ல விதமாக இருந்துடணும். உங்க ஜாதகத்துல சுக்கிரன் வலுவாக இருந்ததுன்னா மக நட்சத்திரத்துல நீங்க பிறந்தீங்கன்னா நீங்க கொடுத்து வச்சவங்க தான். நல்ல படிப்பு, நல்ல வளர்ப்பு, குழந்தை பருவம் வந்து ரொம்ப அழகா நடந்து போகும். ஆசைப்பட்டது அனைத்துமே கிடைக்கும்.
ரொம்ப ஒரு லக்ஸரியான லைஃப் வாழ்வீங்க. நல்ல காரு, பங்களா, வசதி இது எல்லாமே வந்து அந்த குழந்தை என்ன ஆசைப்படுதோ அந்த குழந்தைக்கு தேவையான அனைத்துமே கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு 25 வயசுங்கில அந்த சுக்கிரன் தசையானது முடிஞ்சிரும். என்ன இருந்தாலும் அந்த டீனேஜ் 16 வயசுல நீங்க சுக்கிரன் தசையில தான் இருப்பீங்க. அதனால நீங்க லவ்ல சக்சஸ் ஆகுறீங்களோ ஃபெயிலியர் ஆகுறீங்களோ கண்டிப்பா அந்த லவ்ங்கிறத பார்த்து தான் வந்தாகணும். மகம் நட்சத்திரத்துல பிறந்த அத்தனை பேருமே அந்த டீனேஜ்ல லவ்ங்கிற ஒரு விஷயத்த தாண்டி தான் வந்தாகணும். அது ஒருதலை காதலாக இருக்கலாம், இல்லை வந்து இருவருமே சேர்ந்து காதலிக்கலாம், அதில் சக்சஸ் ஆகலாம், ஃபெயிலியர் ஆகலாம். இதெல்லாம் உங்கள் ஜாதகத்தினுடைய கிரக நிலைகளை பொறுத்தது. ஆனால் கண்டிப்பாக அந்த காதலை கடந்துதான் வந்தாகணும். ஒரு 25 வயசுங்கில அந்த சுக்கிரன் தசையானது முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் சூரியனோட தசை ரொம்ப அருமையாகவே இருக்கும். ஏன்னா உங்க ராசிநாதன் சூரியன் பெரிய அளவுல கெடுக்காது, கண்டிப்பாக நன்மைகளை தான் செய்யும். சுக்கிரன் நல்லா இருந்ததுன்னா உடனே சூரியன் தசை வந்தோடனே அரசாங்க வேலை, அரசு சம்பந்தமான அமைப்புகள் இது எல்லாமே வந்து உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. 25 வயசுலயே அரசாங்கத்துல ஒரு நல்ல பதவியில போய் உட்காரக்கூடிய ஒரு அமைப்புகளை கண்டிப்பாக செய்யும். பொதுவாகவே இந்த மகம் நட்சத்திரத்துக்கும் அரசியலுக்கும் அதிக ஈடுபாடுகள் இருக்கும். ஏன்னா சூரியனுடைய ராசியாக இருக்கிறதுனால அரசியல்ல வந்து இவங்களுக்கு அதிக ஆர்வம் இருக்கும், அரசியல் எண்ணங்கள் அதிகமாக இருக்கும், அரசியல் சிந்தனைகளும் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதுக்கு ஒரு அடித்தளமாகத்தான் இந்த சூரியனோட தசையும் நல்ல பருவ வயசுலேயே உங்களுக்கு வரும். இந்த சூரியன் கண்டிப்பா அரசியல்ல சம்மந்தப்படுத்தி விட்டுரும், இல்ல அரசாங்க வேலைகள்ல இவங்களை கொண்டுட்டு போய் விட்டுரும். ஒரு யூனிஃபார்ம் சர்வீஸ் எல்லாம் இவங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு. ஒரு போலீஸு, காவல்துறை இதெல்லாமே வந்து இவங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு. காலபுருஷ தத்துவத்துக்கு 5வது ராசியாக இந்த சிம்மம் இருக்கிறதுனால இவங்க எல்லாமே கொஞ்சம் அதிர்ஷ்டசாலி தான். அதிர்ஷ்டத்துக்கு குறைச்சலே இருக்காது உங்களுக்கு, நல்லா அதிர்ஷ்டசாலியாகவே இருப்பாங்க. ஒரு 31 வயசுங்கில அந்த சூரியன் தசையை கடந்து சந்திரன் தசைக்கு வருவாங்க. சந்திரனோட தசை வந்து இவங்களுக்கு நிறைய இடங்களுக்கு போக வைக்கும், நிறைய விஷயங்களை புரிய வைக்கும், நிறைய தூர பயணங்கள், வெளிநாட்டு பயணங்கள், வெளியூர் பயணங்கள் இதெல்லாமே நடக்கும். வெளிநாட்டுக்கு வேலைக்கு போறது, இல்லை வெளிநாடு சுற்றுப்பயணங்கள் போறது, இல்லை எக்ஸ்போர்ட் இம்போர்ட் சம்பந்தமான தொழில்கள் பண்றது, இல்லை வெளிநாட்டு காசு பணங்கள் வர்றது, இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாமே சந்திரன் திசையானது தரும். ஏன்னா உங்க ராசிக்கு 12வது அதிபதியாக சந்திரன் இருக்குது. அது உங்க ராசியிலேயே வந்து அமரும் போது வந்து அந்த வெளிநாட்டு தொடர்புகள் எல்லாம் உங்களுக்கு ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். நீங்க பௌர்ணமியில பிறந்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து அரசியல் இருப்பீங்க, இல்லை அரசாங்க வேலையில இருப்பீங்க. இது உறுதியான ஒண்ணு பௌர்ணமியில நீங்க பிறந்திருந்தீங்கன்னா. ஏன்னா சிம்மம் ரொம்ப வலுவாகுது பௌர்ணமி சந்திரனால. சூரியனும் உங்க ராசியை பார்க்கும், உறுதியா அரசாங்க வேலையில தான் இருப்பாங்க.
இந்த மாசி மாசத்துல சிம்ம ராசியில பிறக்கிறவங்க எல்லாருமே. சரி, சந்திரன் திசையும் கடந்து வரீங்க. 41 வயசுக்கு அப்புறம் வந்து உங்களுக்கு செவ்வாய் திசையானது வருது. செவ்வாய் வந்து உங்க ராசிக்கு யோகாதிபதி தான். அதனால செவ்வாயும் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். அந்த டைம்ல வந்து வரக்கூடிய பிரச்சனைகள் என்னென்ன அப்படின்னா, செவ்வாய் பலவீனமாக இருந்ததுன்னா கூட பிறந்த சகோதர சகோதரிகளோட சண்டை சச்சரவுகள், இல்லை பங்கு பிரச்சனை, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அந்த 41 வயசுல உங்களுக்கு வரும் செவ்வாய் திசையில. இல்லை செவ்வாய் வலுவாக இருந்ததுன்னா சகோதர இடத்துல ஒற்றுமையாகவும் இருப்பீங்க. நிறைய சொத்து பத்துக்கள், நிலங்கள் வாங்குறது, வீடு வாங்குறது, இதெல்லாமே செவ்வாய் உங்களுக்கு நல்ல விதமாகவே கொடுக்கும். ஆக வந்து இந்த மகம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் ஒன்று வலுவாக இருந்துருச்சுன்னா சூரியன் உண்மையிலுமே நல்லா இருக்கு, சந்திரனும் நல்லா இருக்கு, செவ்வாயும் நல்லா இருக்கு. ஆக வந்து ஒரு 48-50 வயசு வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கை பயணம் ரொம்பவே நல்லா இருக்கும். அப்புறம் 50 வயசு 48 வயசுக்கு அப்புறம் வரக்கூடிய தசை வந்து ராகு தசை. ராகுவும் உங்க ஜாதகத்துல வலுவாக நின்றுச்சுன்னா ஒரு 68 வயசு வரைக்கும் உங்களோட வாழ்க்கை பயணம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்த 68க்கு அப்புறம் வரக்கூடிய குரு தசை உங்க ராசிக்கு யோகாதிபதி. அதனால அதுவும் மிகப்பெரிய நன்மைகளையும் அதிர்ஷ்டத்தையும் தரும். பிள்ளைகள்னால நன்மைகள், பிள்ளைகள் நல்ல விதமாக இருக்கிறத நீங்க கண்கூடாக பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு, இது எல்லாமே இந்த மக நட்சத்திரக்காரங்களுக்கு நடக்கும். ஆக மக நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்பவுமே கொடுத்து வச்சவங்க தான். அவங்க சிறு வயதிலிருந்தே கடைசி வரைக்குமே நல்ல விஷயங்களை அனுபவிச்சு அந்த வயதுக்கேற்ற ஒரு சுகபோகத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு நல்ல ராசி சிம்ம ராசி. அதுலேயும் இந்த மக நட்சத்திரம் ரொம்ப சிறப்பான ஒரு நட்சத்திரம் தான். மகத்தில் பிறந்தா கண்டிப்பா ஜெகத்தை ஆள முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. planets talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிருங்க. மறுபடியும் அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.